வாடிக்கையாளர் அனைவருக்கும் மாலை வணக்கம். குமரமலையில் புதுக்கோட்டை மாவட்டம் குமரமலையில் பார்த்தீங்கன்னா குலுக்கல் ப்ரைஸ் வந்து கண்டக்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் நபிபாலா நூத்தாபுரா 7666 அப்படிங்கிற பேரில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கட்டியிருக்காங்க. எல்லா மாதமும் சரியாக கட்டியிருக்காங்க. இவங்க கட்டினி இப்போ உங்களுக்கு இப்போ 20,000 ரூபா மதிப்புள்ள மரக்கட்டில் பெட்ஷீட்டோட உங்களுக்கு ப்ரைஸ் விழுந்திருக்கு. மேடம்கிட்ட அவங்க ஒப்பீனியன் கேட்டிருக்கோம். எப்படி மேடம் ஃபீல் பண்ணுறீங்க? எப்படி சந்தோஷமாக இருக்குங்களா?
சந்தோஷமாக இருக்குங்க சார்.
சரி மேடம்.
திருப்தியாக இருக்குங்க சார். சின்ன சிறுக 1000 ரூபாயா சும்மா போட்டோம், சரி பார்க்கலான்னு சொல்லிட்டு. கொஞ்சம் மனசுக்கு திருப்தி தான் சார். என்ன நான் குமரமலைன்ன உடனே நான் வீரவனூர் பக்கத்தில் இருக்க குமரமலைன்னு நினச்சேன்.
ம் சரி மேடம், ஓகே மேடம்.
அதுக்கப்புறம் இவ்வளோ தூரம் அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க சார்.
நம்மளது எந்த பிரான்ச்சில் வேணுமானாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க சார், ஓகேங்க சார்.
அது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்த பேட்ச்சு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் மேடம்.
சரிங்க சரிங்க சார்.
அதை வந்து அதையும் பயன்படுத்தி அதை நீங்கள் அடுத்தடுத்து பெரிய ப்ரைஸ் வாங்க வாழ்த்துக்கள் மேடம். ஜென்மார்ட் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஓகே, நன்றி, வணக்கம்.